அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் sukiran மற்றும் suriyan ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது சுக்ராதித்ய ராஜயோகம் என்று அழைக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கையானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறுகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடங்களுக்கான அதிபதியும் அதே போல் உங்களுடைய ராசிநாதனுமான சூரிய பகவான், இந்த சூரிய பகவான் இந்த sukiran ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது சுக்கராதித்ய ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த ராஜயோகம் பார்த்திங்கன்னா சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் நடக்கவிருக்கு. இந்த சூரிய பகவான் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு பிறகு suriyan பகவானானது மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ஏப்ரல் 24ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த சூரிய பகவான், அதாவது சிம்மராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் அப்படிங்கிற இந்த நவ கிரகங்களிலேயே முதல் கடவுள். ஸோ இந்த கிரகங்களுடைய முதல் கடவுள், உலகிற்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ராசி அதிபதியை வச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த சூரிய பகவான் அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நிர்வாக திறமை கொண்ட ஒரு அமைப்பினர் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்துலையுமே நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் எதுலேயுமே ஒரு தெளிவு இருக்கும், துல்லியம் இருக்கும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எல்லாமே இருக்குங்க. நம்ம எப்போவுமே அடுத்தவங்களுக்கு ரோல் மாடலாக இருந்து தான் பழக்கம். அதே போல் நம்மளை சில பேர் ரோல் மாடலாக எடுத்து இவங்களை போல் நான் இருக்கணும், இவங்களை போல் நான் நடந்துக்கணும், இவர்களை போல் நான் பேசணும் அப்படின்னுலாம் உங்களை சில பேர் ரோல் மாடலாக எடுத்து அதற்கெல்லாம் முன் உதாரணமாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இந்த பயிற்சியானது இருக்குது. இந்த சுக்கிர பகவான் நவகிரகங்களின் காதல் இளவரசர் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான், அதே போல் லக்ஸுரி லைஃபை கொடுக்கக்கூடியவர். அதாவது செல்வ செழிப்பு, ஆடை ஆபரணங்கள், வசதி வாய்ப்புகள், காதல், தாம்பத்தியம் போன்ற அனைத்து விதங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த பகவான். ஸோ இது ரெண்டுமே ஒரு இடத்துல, அதாவது கிரகங்களுடைய சேர்க்கையில் இந்த 9ஆம் இடத்துல நடைபெறும் பொழுது இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகிறதுக்கான சூழ்நிலைகள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த தொழில் ரீதியாக எடுத்து வந்த அனைத்து முயற்சிகளையும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுதுங்க. ஒரு சில மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். என்னடா நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணி இந்த விஷயத்தில் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ஏதாவது ஒரு விதத்தில் தடையாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதனால் ரொம்ப கஷ்டங்கள் அப்படிங்கிறது வருது. மன உளைச்சலுக்கு ஆளாகி அதுலேருந்து வெளியவே வர முடியாமல் இருக்குது. ஸோ இந்த பாக்கிய காலத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது. இந்த சுக்ராதித்ய ராஜயோகம். ஸோ உங்களுடைய ராசிநாதன் அதே போல் இந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்துட்டு பயிற்சி அடையும் பொழுது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுது. அதே போல் சுக்கிரனோட சேரும் பொழுது இன்னும் ஒரு நல்ல பலன்கள். தொழில் ரீதியாக வெளிநாடு சார்ந்த சில முயற்சிகள் அப்படிங்கிறது கை கொடுக்குங்க. உங்களுடைய தொழில் ரீதியாக சில முயற்சிகள், அதாவது ஒரு பொருளை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் சரி இம்போர்ட் பண்ணுறதுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள், சில பேருக்கு வந்து வெளிநாடு சென்று சில பிஸ்னஸை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு, அதாவது வெளிநாடு சார்ந்த சில முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்க போதுங்க. அதே போல் ஃபாரின்லேருந்து ஒரு, அதாவது உங்களுடைய பிரான்ச்சஸோ உங்களுடைய நிறுவனத்தினுடைய விற்பனை அப்படிங்கிறது ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், வேலை பண்ணிகிட்ருக்கோங்க, அதில் வந்து எந்த விதத்துலேயுமே எனக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேங்க, வெளிநாடு சார்ந்த வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு. இல்லை ஃபாரினில் இருக்கிறவங்க இந்தியா வந்து ஓகேங்க, இவ்வளோ வருஷமாக நம்ம இங்கே கஷ்டப்பட்டுட்டோம், ஸோ இந்தியா போயிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸோ இல்லை வந்து புதுசாக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணமானது நல்ல ஒரு யோக காலம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறும் போது வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்குறவங்களுக்கும் ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது. வெளிநாட்டில் ரொம்ப காலமாக வேலை பார்த்துட்ருக்குங்க, ஸோ வந்து மறுபடியும் சொந்த நாட்டிலேயே வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இது ஒரு நல்ல யோக காலம். அதாவது சுக்கராதித்ய ராஜ யோகம்னு சொல்லுவாங்க. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த தருணங்களில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போகுங்க. இது ஒரு ராஜ யோக காலமாக இருக்க போகுது. அதே போல் இந்த திருமணம் அப்படிங்கிறது, எல்லாமே குடும்ப பொறுப்புகள் ரொம்ப அதிகங்க. ஸோ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் நல்லது பண்ணணும், அவங்களுக்கு நல்ல ஒரு விதத்தில் செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டுட்டு, நம்மளுடைய விஷயத்தை விட்டுட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது நம்ம கூட பிறந்த சகோதரி சகோதரன் இவங்களுக்கெல்லாம் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் இவங்களுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துட்டேன். திடீர்னு எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடணும் அப்படின்னு நினைக்கும் போது வயசாயிருச்சுங்க. எங்கே போய் பொண்ணு பார்த்தாலும் என்னப்பா இவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சு, இவ்வளோ நாள் கழித்து திருமணம் பண்ணுறீங்க, ஏஜ் ரொம்ப உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து தட்டி கழிக்கும் போது எவ்வளோ பெரிய மன உளைச்சல் இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும், எல்லாருக்கும் வந்து நம்ம நல்ல விஷயங்களை வந்து தேடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து மற்றவங்களுக்கு பண்ண உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்காமல் போகும்போது தான் அதனுடைய மனவேதனையும் மன உளைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும் போது ஏண்டா இதனால், அதாவது நம்ம திருமணமே செஞ்சிக்க வேண்டாம், கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே இருந்துருவோமா, ஏன்னா நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே நல்லபடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலம். கண்டிப்பாக உங்களுடைய குணத்துக்கும் உங்களுடைய தன்மானத்துக்கு, அதாவது உங்களுடைய மதிப்பு மரியாதைக்கும் இந்த மாதிரி ஒரு பையனை திருமணம் பண்ணி வச்சோம் அப்படின்னா இந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. இந்த sukiran அப்படிங்கிற ஒரு காதல் திருமணத்தையும் அதே போல் இந்த திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள், அதே போல் உங்களுடைய ராசிநாதன் ஒரு இடத்துல அந்தஸ்து மதிப்பு மரியாதை உருவாக்கக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேரும்போது ஒரு நல்ல திடீர் யோகமாக இருக்க போது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி போய் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க இல்லையா, அந்த பொண்ணையும் கூட உங்களுக்கு வந்து திரும்ப திருமணம் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அவங்களுடைய சில ஏற்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரி ஒரு பையனை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் விலக போகுதுங்க. இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போது ப்ரமோஷன் கிடைக்கிறவங்களுக்கு, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த ராஜயோக காலம் இருக்க போகுதுங்க. இந்த குழந்தை பாக்கியம் எனக்கு ரொம்ப வருஷமாயிருச்சுங்க, இந்த புத்திரர்கள் அப்படிங்கிறது ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது, தடைப்பட்டுகிட்டே இருக்குது. நாங்களும் மருத்துவம் சார்ந்த எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டோம், ஆனால் அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி பயணத்தை கொடுக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான எல்லா முயற்சிகளும் இந்த வரக்கூடிய தருணத்திலேயே கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. கணவன் மனைவி பிரச்சனை, சில விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே வந்து இந்த பிரச்சனை எங்களுக்குள்ளே ஓயவே ஓயாதுங்க. எதுக்கெடுத்தாலும் நாங்கள் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம். இந்த சண்டைக்கு ஒரு தீர்வே இல்லையா, எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே வராதா, நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியினருக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது. இந்த சுக்கராதித்ய ராஜயோகம் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யத்தை உருவாக்க போது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஓகேங்க, இதனால தான் நீங்கள் வந்து என்கிட்ட சண்டை போட்டீங்க, ஸோ இதனால தான் மனைவி என்னை வந்து திட்டுனாங்க அப்படின்னு நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து ரெண்டு பேருமே சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு ஒரு யோக காலமாக இருக்க போகுது இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம். அதே போல் ஒரு இடம் வாங்கணுங்க, இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, இந்த பொருள் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. பணம் அப்படிங்கிற ஒரு தேவை, வீடு கட்டுறதுக்காக எடுத்து வச்சிருந்த பணம் எல்லாமே செலவாயிருச்சு. நாங்கள் ஒருத்தர்கிட்ட நம்பி கொடுத்தோம், அந்த பணம் எங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வந்து கிடைச்சா நல்லா இருக்குமே, அது கிடைச்சது அப்படின்னா எங்களோட வீட்டு வேலையை நாங்கள் கரெக்டான விதத்தில் முடிச்சிருவோம், அப்படி இல்லையா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இந்த நேரத்தில் நாங்கள் வாங்கிடுவோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு இது ஒரு ராஜயோகம். அதாவது சொல்லுவாங்களே, என்ன ஒரு திடீர் ராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தருணங்களில், அதாவது இந்த குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி பயணத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இது ஒரு ஸ்டார்டிங் பீரியடாக இருக்க போதுங்க. இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான யோகம், புதிய சொத்துக்களை சேர்ப்பதற்கான அதாவது வாய்ப்புகள், பணம் கொடுத்த இடத்துல உங்களுக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்க போகுது. அதே போல் ஒரு சொத்தை வித்தாச்சுங்க, அந்த வித்த சொத்துக்கு உண்டான பணம் அப்படிங்கிறது எங்கள் கைக்கு இன்னும் கிடைக்கல, தவணையாகவே போயிட்டுருக்குங்க, இன்றைக்கி கொடுக்குறோம் நாளைக்கு கொடுக்குறோன்னு சொல்லி டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க. இதனால் நாங்கள் வாங்கக்கூடிய சில ப்ராப்பர்ட்டி எங்களால் கரெக்டான நேரத்தில் வாங்க முடியல, ஒரு வீடு கட்டி முடிக்க முடியல, ஒரு சொத்து பத்து சேர்க்க முடியல, இதனால் பணம் அப்படிங்கிறது, அதாவது சொத்துக்களை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தட்டி கழிச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், சில ப்ராப்பர்ட்டியை இழந்துட்டோம், நிறைய சொத்துக்களை நாங்கள் இழந்துட்டோங்க, அந்த சொத்துக்களை திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய யோகமாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ராஜயோகம், அதாவது சுக்கராதித்ய ராஜயோகம். அந்த இழந்த சொத்துக்களை திரும்ப பெறுவதற்கு சில முயற்சிகள் இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு சக்ஸஸாக இருக்க போதுங்க. ஏன்னா இந்த நேரத்தில், அதாவது நீங்கள் ஒரு ராஜயோக காலத்தில் இந்த நேரத்தில் ஓகேங்க, இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு சில முயற்சிகள் பண்ணோம் அப்படின்னா நான் இது வரைக்கும் லாஸ் பண்ணதை என்னால் திரும்ப எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது. இந்த தருணமானது 18 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிசயமான ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ஒரு நல்ல வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போகும். அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த சூரியன் மற்றும் ராகு ஆகிய ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு அதாவது 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தது. இந்த சேர்க்கையானது உடல் ஆரோக்கியத்தை சார்ந்த சில பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை செய்வதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குங்க. அதே போல் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கரெக்டான நேரத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் இந்த கல்வி சார்ந்த சில விஷயங்கள், குழந்தைகளுடைய நினைவாற்றல், அதாவது கல்வி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த யோக தருண காலங்களில் நல்ல ஒரு அதாவது நினைவாற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல விதத்தில் அதிகரிக்குங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கோம், கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம், அதே போல் இந்த எக்ஸாம் முடிச்சிட்டோன்னா நான் அடுத்து ஒரு வேலைக்கு ஏதாவது போக முடியுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வி சார்ந்த சில விஷயங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. எக்ஸாம்ஸில் நல்ல ஒரு மார்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இந்த சுக்கிரனோட சேரும் பொழுது கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். மொத்தத்தில் இந்த வரக்கூடிய இந்த ராஜயோகம், இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலமானது உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றி பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய வாய்ப்புகள், அதே போல் ஒரு அந்தஸ்து கௌரவத்தை உயர்த்தும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த தருணம், அதாவது இந்த விஷயங்கள் நம்ம இது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. நிறைய பேர் இந்த பலன்களெல்லாம் எங்களுக்கும் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு இந்த தருணம், அதாவது இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய ஜனன ஜாதகத்தை வச்சு முறையான விதத்தில் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இந்தந்த முயற்சிகள் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா ஒரு விதத்துலையும் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் முயற்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையே உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.